அடுத்து வாழ்த்துரை வழங்குவதற்கு நம்முடைய அலுவலகத்தில் பணிபுரிந்து கொண்டிருக்கும் இவர் ஒரு கவிஞர், சிறந்த தமிழ் ஆற்றலுடன் பல பல படைப்புகளை உருவாக்கி கொண்டிருக்கும் இவர் ஒரு இளம் கவிஞர். குறுகு என்னும் தலைப்பில் நிறைய கவிதைகளை படைத்து கொண்டு இருந்தவர். தற்போது தமிழ் படைப்புகளை படைத்து கொண்டு தன்னுடைய கவிதைகளை படைக்க வருமாறு அன்போடு அழைக்கிறேன் திரு உமா அவர்களை.
சந்திரசேகர் கவிதையெல்லாம் படிக்கலை, எனக்கு பாட தெரியாது, பாட்டு தான் எழுதினேன். கோமதிக்கு வாராயன் தோழி வாராயன் தோழின்னு சொல்லிட்டு ஒரு ஜீன்ஸ் படத்தில் இருக்கு இல்லையா அந்த பாட்டு, அதை அப்படியே கோமதியை நினச்சிக்கிட்டேன், அப்படியே எழுதி அவகிட்ட கொடுக்கலான்னு இருக்கேன், அவ்வளோதான். சரிங்களா? ஆனால் வந்து கோமதியை நினைக்கும் போது நம்மளோட பேட்ச்சு சிரித்த முகமாகவே இருப்பாங்க. எந்த ஒரு சீரியஸான விஷயத்தையுமே அவங்க வந்து அந்த மாதிரி எடுத்துக்கிட்டது இல்லை. அதை நம்ம ஃபாலோ பண்ணணும், கட்டாயமாக ஃபாலோ பண்ணணும். அவங்களுக்குன்னே உள்ளே வந்து நான் ஷோ லேபரர்ஸ்லாம் ஃபங்க்ஷனே பண்ணாங்க. அது பாருங்க, அது ஒரு இன்ஸ்பிரேஷன் தான் நம்மளுக்கு. அவ்வளோ இன்ஸ்பயர் பண்ணியிருக்காங்க அவங்களெல்லாம். அவங்க கோமதி அந்த வந்து அந்த ஒரு ஆட்டிடியூட் நம்மள வளர்த்துக்கணும். நல்ல நல்ல ஒர்க்கர், ஹார்ட் ஒர்க்கர், எவ்வளோ நேரம் ஆனாலும் எல்லாம் செய்து முடிச்சுட்டு தான் போவாங்க. என்ன டவுட் கேட்டாலும் சளைக்காமல் சொல்லுவாங்க. அவங்க வந்து அவங்களோட ஞாபக சக்தி அவ்வளோ நிறைய இருக்குமா. எல்லாத்தையுமே வந்து கணினி மாதிரி அவங்க ஒன்று சொன்னாங்க. நான் வந்து என் கூட கொஞ்ச நாள் தான் பழகுனாங்க அவங்க. அந்த இதுக்காக அட்டண்டன்ஸ்க்காக பார்த்துருக்கேன். ரொம்ப நல்ல கம்யூனிகேஷன் அவ்வளோ நல்லா இருக்கும். அவங்க வந்து எல்லா நலமும் பெற்று வளமோடு வாழணும்னு சொல்லி பிரார்த்திக்கிறேன்.
ரிஸ்க் எடுக்கணும். நன்றி உமா அவர்களே.